வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தோம் அப்படின்னா பர்டிகுலராக இந்த வந்து Koyya பிங்க் தைவான் அப்படிங்கக்கூடிய வெரைட்டி வந்ததுக்கப்புறமா நிறைய இடங்களில் Koyya சாகுபடி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் பரவலாக அதிகமாகிட்டு வருது. ஸோ நம்ம யூடியூப் விவசாயம் ஃபாலோ பண்ணக்கூடிய விவசாயிகள் நிறைய பேர் Koyya சாகுபடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட வேண்டுகோளுக்கு என்னங்க, இந்த Koyya சாகுபடியில் அதிகப்படியான மகசூல் எடுக்கிறதுக்கு என்ன மாதிரி டிப்ஸ் வேணும் அப்படின்னு பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் யூடியூப் விவசாய சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான். கொய்யாவில் எந்த அளவுக்கு அதிகப்படியான மகசூல் எடுக்கிறது, அதுக்கு என்ன முக்கியமான 4 உரங்கள் என்னென்ன உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் யூடியூப் விவசாய சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் ரெகுலராக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வாங்க வீடியோக்கு போகலாம்.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to சுயர், welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். யூடியூப் விவசாய சேனலோட டெக்னிக்கல் டீம்லேருந்து நான் இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கேன். Koyya அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் ரீசெண்ட் டேஸில் அதிகப்படியான இடங்களில் பரவலாக வளர்ந்துருக்கக்கூடிய ஒரு பயிர். ஸோ Koyya பயிரை பொறுத்த வரைக்கும் நல்ல மகசூல் ப்ளஸ் வந்து இந்த குளவி தொல்லை, ஃப்ரூட் ஃப்ளை இன்ஃபெக்ஷன் ப்ளஸ் வந்து ஃப்ரூட் போரர் இன்ஃபெக்ஷன், இந்த மூணு தான் வந்து விவசாயிகளுக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கிறது. இந்த பூச்சி நோய் நிர்வாகத்தை பற்றி நான் தனியாக கிளாஸ் சொல்கிறேன், இன்னொரு நல்லா சொல்லித்தரேன். இன்றைக்கி வந்து மகசூல் கொய்யாவில் அதிகமாக வரணும் அப்படின்னா வந்து என்ன உரம் யூஸ் பண்ணலாம், என்ன மாதிரி உரங்களை யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். Koyya பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா Koyya அப்படிங்கிறது பல்நாடு கால பயிர், இது பரநிலை கிராப்னு சொல்லுவோம். நல்லா பராமரிச்சோம் அப்படின்னா வந்து அதிகப்படியான வருஷங்கள் நம்மளால் பண்ண முடியும். ஸோ Koyya அப்படிங்கிறது எந்த சத்துக்களை அதிகமாக விரும்பும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் எல்லாமே ஹை டென்சிட்டி பிளானிங் அப்படிங்கிற பேரில் ஷார்ட் டேர்மில் ஹையஸ்ட் ஈல்டு வர மாதிரி கிராப் தான் நம்ம நிறையாவே வச்சிருக்கோம். ஸோ Koyya அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பெக்டின் கண்டென்ட் தான் கூட அதில் இருக்கும். ஸோ அவுட்டர் சேஃப் வந்து திக்கனிங்காகவும் சைனிங்காகவும் நல்லா கலராகவும் டேஸ்ட்டாக வரணும் அப்படின்னா இங்கே நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு பர்டிகுலராக இந்த பல்க் ஃபெர்டிலைசர்னு சொல்லக்கூடிய யூரியா, டிஏபி, ஃபேக்டம்பாஸு, இந்த அமோனியம் சல்பேட், அமோனியம் குளோரைடு, பொட்டாசு, இதை தவிர ஒன்றும் பெருசாக யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ Koyya உபயோகப்படுத்தணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அடி உரங்களில் எந்த அளவுக்கு வந்து பல்க் ஃபெர்டிலைசர் குறைச்சிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் தாவரங்களோட மகசூல் அப்படிங்கிறது அதிகமாகும். நம்பர் 1. நம்பர் 2 பார்த்திங்க அப்படின்னா மண்ணை பொழுதுனிக்கு போட்டு கொத்தாமல் கொஞ்சம் லூசனிங்காக அந்த வேர் பகுதிக்கும் மண்ணுக்கும் மனசை அந்த ரிலேஷன்ஷிப்பை ரொம்ப அதிகமான தண்ணீர் தேங்கி நிற்கக்கூடிய இடங்களாக இல்லாமல் வடிகால் வசதி உள்ள இடங்களில் நீங்கள் பயிர் பண்ணுறது அப்படிங்கிறது அதி உத்தமம். இன்னொன்று, உங்கள் சாயில் வந்து ரொம்ப ஓவர் திக்காக ரொம்ப டைட்டாக இல்லாமல் வேர் பகுதிக்கும் இதுக்கும் உண்டான உரசிப்பை நீங்கள் அதிகமாக அந்த பைண்ட் உருவாகிறதுக்காக வேம் மாதிரி Fertilizers, வெசிகுலா மைக்ரோசஸ் ஃபங்கன்னு சொல்லக்கூடிய வேம் மாதிரி ஃபெர்டிலைசர்ஸும் அதிகப்படியான சீவீடு கடற்பாசி உரங்களையும் ஜிப்சம் சார்ந்த உரங்களையும் நீங்கள் அதிகமாக உபயோகப்படுத்துறது மூலமாக வேர் பகுதிக்கும் அந்த சாயிலுக்கு உடையான அந்த காம்பேக்ட்னஸு குறைஞ்சி கொஞ்சம் ஃப்ரீயாக வேருக்கு வந்து நல்லா காத்தோட்டம் போக வரதை வந்து உறுதி பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி காத்தோட்டம் உறுதி வரதை உறுதி பண்ணிங்கன்னா வந்து தான் நியூட்ரியன் அப்டேக்கிங் ப்ராசஸ் சொல்லக்கூடிய தாவரங்கள் வேர்கள் வழியாக சத்துக்களை உள்கிரகிச்சு தாவரங்கள் வந்து பூக்களோ காய்களோ மாறுறதை வந்து உறுதி பண்ணுறதை வந்து அந்த இடத்துல என்ஷூர் பண்ண முடியும். இந்த ரெண்டு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். மூணாவது விஷயம் பார்த்திங்க அப்படின்னா எந்த உரங்களை அதிக ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா உங்கள் தாவரங்களுக்கு பூக்கிற டைம்லேருந்து காய இருக்க டைம் வரைக்கும் நுண்ணூட்டங்கள் ஷார்ப்பாக பார்த்தீங்கன்னா நுண்ணூட்டங்கள் அப்படிங்கிற பேரில் ட்ரேஸ் எலிமெண்ட் அதிகமாக இருக்கக்கூடிய ஃபெர்டிலைசர் உபயோகப்படுத்துறதை காட்டிலும் EDTA என்று அழைக்கப்படக்கூடிய ரெக்சோலின் என்று அழைக்கப்படக்கூடிய ஈடா எட்டா அப்படிங்கிற பேரில் அழைக்கப்படும் EDDHA அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த மாதிரி அதிகமாக தாவரங்களால் ஈஸியாக எடிபிள் ஃபார்மில் இருக்கக்கூடிய இல்லை ஃப்ளவரிங் ஸ்பெஷல் இதில் மகாதனில் ஃப்ளவரிங் ஸ்பெஷல் யாரால் பட் பில்டரு இந்த மாதிரி வெரி கம்மியான ட்ரேஸ் எலிமெண்ட்டில் நியூட்ரிவேன்னு சொல்லிட்டு ஐபிஎல் ஐசிஎல் நிறைய ப்ராடக்ட் இருக்கும். அந்த மாதிரிலாம் நிறைய ஈஸியாக தாவரத்தால் எடுத்துக்கக்கூடிய வடிவத்தில் இருக்கக்கூடிய Fertilizers நீங்கள் நிறையா கொடுக்கணும். அதே மாதிரி நீங்கள் பூக்கிறதுக்கு காய்க்கிறதுக்கு தேவையான ஹார்மோன் செக்ரிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுத்தோன்னே ஜிப்ரலிக் ஆசிட் மாதிரியோ இல்லை நீங்கள் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக வந்து ஹார்மோன் செக்ரிகேஷன் இருக்க மாதிரி நீங்கள் இண்டோல் அசிட்டிக் ஆசிடோ இண்டோல் பியூட்டிக் ஆசிடோ சொல்லக்கூடிய இதெல்லாம் டேரெக்டாக கொடுக்கக்கூடாது. அதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா உங்கள் தாவரத்தோட நியூட்ரியன் இம்பேலன்ஸை கரெக்டாக பார்க்குறதுக்கு அதை வந்து இலைகள் மூலமாக வந்து தன் சிம்டம்ஸை கொடுக்கும். பற்றாக்குறை அப்படிங்கிறது நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா நுனி இலை வந்து சைடு ஓரத்தில் பூரா வந்து ப்ரௌனிஷ் கலரில் வந்து கன்வெர்ட் ஆகும், பஞ்சு மிட்டாய் கலரில் கன்வெர்ட் ஆகும். இதெல்லாம் முழுக்க முழுக்க பாஸ்பரஸ் பற்றாக்குறைன்னு அழைக்கப்படுகிறது. ஸோ பாஸ்பரஸ்லாம் வந்து நீங்கள் அடியில் டிஏபியாவோ எஸ்எஸ்பியாவோ கொடுக்காம பாஸ்பரஸ் பென்டாக்சைடு வடிவத்தில் லிக்விட் டிஏபியாவோ இல்லை வந்து இப்போ இஃப்கோவில் வந்துருக்கக்கூடிய ஜுவாரியில் வந்துருக்கக்கூடிய நானோ டிஏபியாவோ உங்கள் தாவரங்களுக்கு அதிகமான லிக்விடை கொடுத்தீங்க மூலமாக உங்கள் தாவரங்களோட ஹார்மோன் செக்ரிகேஷன் சொல்லக்கூடிய பூத்தல் காய்த்தல் இதுக்கான பணிகள் எல்லாமே பாஸ்பரஸ் தான் கண்ட்ரோல் பண்ணும். ஸோ பாஸ்பரத்தை திரவ வடிவில் எடுத்துக்கூடிய வடிவத்தை கொடுக்கறது மூலமாக தாவரம் அதிகப்படியான பூ பிஞ்சுகளையும் அந்த பூ வந்து காய்களாகும், இன்னொன்று அந்த டேஸ்ட்டு ஸ்மெல்லு எல்லாமே வந்து ஹார்மோன் தான் கட்டுப்படுது. அந்த ஹார்மோனை யார் கட்டுப்படுத்துறான்னு கேட்டிங்கன்னா நுண்ணூட்டங்களும் பாஸ்பரஸும் தான் அந்த தாவரங்களோட ஹார்மோன்களை கட்டுப்படுத்துது. ஸோ ஒரு ஃப்ரூட் வந்து நல்ல டேஸ்ட்டாக ஃப்ளஷியாக வரணும் அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய கண்டென்ட் ரொம்ப டேஸ்டியாக கரெக்டாக வரணும் அப்படின்னா நுண்ணூட்டங்களும் கால்சியமும் மெக்னீசியம் ரொம்ப important. So micronutrients are playing very very important role. உங்கள் தாவரங்களை எந்த அளவுக்கு நீங்கள் நுண்ணூட்டங்களை கொடுக்குறீங்க, எந்த வடிவத்தில் கொடுக்குறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்கள் தாவரத்தோட மகசூல் மற்றும் குவாலிட்டி அப்படிங்கிறது இருக்குது. ஸோ எத்தனையோ நிறைய இது இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து Koyyakkai வாங்க போகிற மார்க்கெட்டில் ஒரு Koyyakkai அரிஞ்சு கொடுப்பாங்க, சாப்பிட்டு பார்த்து நல்லா இருந்தால் தான் 2 கிலோ நம்ம கூட வாங்குவோம். அப்போ உங்கள் ஃப்ளஷ் ரொம்ப டேஸ்டியாகவும் நல்ல குவாலிட்டியாக வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதிகப்படியான எண்ணிக்கையில் மைக்ரோநியூட்ரன்ஸையும் ப்ளஸ் வந்து சீவிட் லிக்விட்ஸும் நீங்கள் நிறையா கொடுக்கறது மூலமாக தான் உங்கள் தாவரம் அதிகப்படியான ஸ்ட்ரெஸ் இல்லாத நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி ஈல்டு அப்படிங்கிறத கொடுக்கும். இன்னொன்று பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா அறுப்புக்கு அறுப்பு ஈல்டு குறையக்கூடாது அப்படிங்கிற பட்சத்தில் ஃப்ரீக்வெண்ட்டாக உங்கள் தாவரம் எளிதில் எடுத்துக்கூடிய வடிவங்களான நீங்கள் இன்னொன்று சாயில் பிஹெச் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன். உங்கள் சாயிலோட பிஹெச்சை ஈக்குவலாக மெயின்டைன் பண்ண வேண்டிய கட்டாயம் அப்படிங்கிறது Koyyakkai சாகுபடி பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு பெரிய டாஸ்க்குன்னு கூட சொல்லலாம். ஸோ சாயிலோட பிஹெச்சை ரொம்ப ஓவராக போகாமல் பிஹெச் இதெல்லாம் கம்மியாக இருக்கும் அந்த மாதிரி ஃபெர்டிலைசர் உபயோகப்படுத்துறது மூலமாக உங்கள் சாயிலோட பிஹெச் ஈக்குவலாக வச்சுக்கிறதுனால உங்கள் காயோட டேஸ்ட் அப்படிங்கிறது பெருசாக மாறுறதுல நீங்கள் வந்து கவனம் செலுத்த முடியும். ஸோ இதெல்லாம் தான் வந்து உங்கள் தாவரத்தோட மகசூலை வந்து அதிகப்படியான எண்ணிக்கையில் உருவாக்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக அமையும். இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா மெக்னீசியம், பொட்டாசு, கால்சியம் இந்த 3 உரங்களும் திரவ வடிவமாகவோ அதில் வந்து எளிதில் கிடைக்கக்கூடிய வாட்டர் சல்பர் ஃபெர்டிலைசர்ஸாகவோ வந்து 45 டேஸ் ஒன்ஸ் உங்கள் தாவரத்தை கொடுக்கறது மூலமாக மட்டும்தான் அதிகப்படியான மகசூல் அப்படிங்கிறத உங்கள் தாவரத்தை உருவாக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துட வேணாம். ஸோ கம்ப்ளீட்டாக இதுக்கான பிடிஎஃப் அப்படிங்கிறது எங்களோட பச்சை வெப்சைட்டில் இருக்குது. ஸோ இது மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கும், இல்லை வேறு ஏதாவது பயிர்களில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, அதுக்கு ஏதாவது மருந்துகள் தேவைப்படுது, ஏதாவது ரிவ்யூ தேவைப்படுது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் அதை பார்த்துட்டு உங்களுக்கு கமெண்ட் பண்ண காத்திருக்கும். இது மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு www.pachaithundu.in வெப்சைட்லையும் கூகுள் ப்ளே ஸ்டோரில் பச்சைத்துண்டு மொபைல் அப்ளிகேஷன் மூலமாகவும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். நீங்களும் யூடியூப் விவசாயியோட விவசாயம் மாறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ள வந்துடலாம். ஆல்ரெடி 20,000க்கும் மேற்பட்ட விவசாயிகளை தமிழ்நாடு முழுக்க நாங்கள் வழி நடத்திட்டு இருக்கோம். அவங்களோட ஒன்றா நீங்களும் எங்களோட சேர்ந்து ட்ராவல் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோவை விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க.